மெமோரியல் சூரம்பட்டி.
இருபத்தி ஒன்னு ஈரோடு.
ராஜ்குட்டி
ஹலோ, இப்பொழுது அறிமுகம் காண மகாலிங்கம் அவர்கள் காட்டூர், கோவிந்தராஜ் மற்றும் கந்தசாமி மற்றும் சுரேஷ் அருள் கோவில்பாளையம் மற்றும் சண்முகம் அவர்கள் கேசவன் இந்த விளையாட்டு போட்டிக்கு முன்னின்று உறுதுணையாக இருந்த இந்த இரண்டு விளையாட்டு போட்டிகளிலும் கேசவன் சிறப்பாக வழிநடத்தி சென்று இந்த போட்டிகளை வழிநடத்தி சென்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கேசவனும் மற்றும் பண்ணையார் மாமா அவர்களும் சக்தி சரவணா பண்டல் ஸ்டோர் உரிமையாளர் சரண் சத்யனன் அவர்களும் இந்த போட்டியை அறிமுகம் கண்டு மாமா அப்படியே வாங்க மாமா மாமா அப்படி ஒரு நிமிஷம் அப்படின்னு
எட்டு. கடைசி ஐந்து நிமிடம் களம் இரண்டில். இருபத்தி ஒன்னு எட்டு களம் இரண்டில். Bonus point Karur.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை காட்டூர் மகாலிங்க மாமா அவர்களுக்கு சத்யனன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்.
இருபத்தி நாலு ஒன்பது.
மகாலிங்கம் அருள் அவர்களுக்கு
Time out Erode.
Sathyannan அவர்கள் அப்படி கொடுத்து வரிசை
T N Palayam
அருள் அருள் அவர்கள் கோயில் பாளையம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இருபத்தி நாலு டி என் பாளையம் ஒன்பது கரூர் களம் இரண்டில்.
கோவிந்தராஜ் பட்டாஸ்பாளையம் அவர்களுக்கு பொன்னாடை அப்படியே போட்டு டைம் ஆச்சு. கோவிந்தராஜ் அவர்களுக்கு கந்தசாமி அவர்கள் பட்டாசுபாளையம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சுரேஷ் அவர்கள் பட்டாசுபாளி அவர்களுக்கு கந்தசாமி அவர்களுக்கு இப்பொழுது சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
கடைசி நான்கு நிமிடம் களம் இரண்டில்.
இந்த மைதானத்துக்கு டோசர் எல்லாம் உதவி செய்த சுரேஷ் அவர்களும் மற்றும் இப்பொழுது சண்முக சண்முகம் பச்சையம்மன் பண்டல் உரிமையாளர் சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படுகிறது.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கரூர்.
அனைவர்களுக்கும் கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உடனடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி சூரம்பட்டி காளிப்பட்டி. இரு அணியிலும் களம் இரண்டுக்கு விரைவாக வரவும்.
தம்பி கேப்டன் ஒருத்த மட்டும் நின்று மத்த பின்னாடி போங்க. அண்ணே கேப்டன் ஒருத்த மட்டும் நின்னுப்பா.
கடைசி இரண்டு மூன்று நிமிடம் களம் இரண்டில். இருபத்தி நாலு பத்து, இருபத்தி அஞ்சு பத்து. டி என் பாளையம் இருபத்தி அஞ்சு கரூர் பத்து.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு டிஎன் கடைசி இரண்டு நிமிடம்
ஆர்கியூமெண்ட் வேணாண்ணா. போன ரவுண்டே செக் பண்ணி உள்ள விளையாட சொல்லுவாங்க எல்லாத்தையுமே.
ஹலோ
மாறா நீ கேளு மாறா.
களம் இரண்டில்
கண்ணு கண்ணு அப்படியே அப்படியே வெளி வெளி வந்துருமா.
ரவுண்டு தானே செக் பண்ணி தானே உள்ள வர விடுவாங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டிஎன் பாளையம்.
திரும்ப திரும்ப இப்படி பண்ணிட்டு மழை வர மாதிரி இருக்குல்ல, மழை பெஞ்சிட்டு வருவாங்க.
காளிப்பட்டி சூரம்பட்டி இரு அணிகளும் விரைவாக களம் இரண்டுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எந்த அணிகள் முதல் வருகிறீர்களோ அந்த அணிக்கு சிறப்பு பரிசு உண்டு.
பொசிஷன்
கடைசி ஒரு நிமிடம் களம் இரண்டில் இரு அணிகளும் விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எந்த முதல் ஆடுகளத்துக்கு வருகிறீர்களோ அவருக்கு சிறப்பு பரிசு உண்டு. கரூர் ஈரோடு
பொசிஷன்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டி என் பாளையம், ஈரோடு மாவட்டம்.
கணே கணே இங்க ப்ரூஃப் எடுத்துட்டு வாங்க. ஒருத்த வந்து மால் பிராக்டிஸ்னால டீம் டிஸ்குவாலிஃபை தான். இது குவார்டர் ஃபைனலா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, மால் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா டீம் டிஸ்குவாலிஃபை தான். கணே யார் யார் ஆதார் கார்டு சொல்றாங்களோ எடுத்துட்டு வந்துருங்க. அப்புறம் பக்கத்துலயே வச்சுக்கோங்க.
அரையிறுதியை வெற்றி வாய்ப்பை இழந்த கொங்கு
நீங்க மேட்ச் ஆரம்பிங்க.
கொங்கு
காலேஜ் கரூர் அணியினர் காடுகளம் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அப்படியும் கேட்டுக்கொள்கிறோம்.
கொங்கு கொங்கு
கொங்கு காலேஜ் அணியினர் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா அப்படியே உள்ள வாங்க.
கல்கட்டா ஆட்டத்தை வெற்றி வாய்ப்பை இழந்த கொங்கு காலேஜ் கரூர் அணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டிய அணி காளிப்பட்டி சூரம்பட்டி. இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருவோம். ஏன் அறுபத்தி ஏழு நேரம் ஆகுது? காளிப்பட்டி வருவதற்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெயிட் பண்ணு கண்ணு, அப்படியே வாங்க இந்த பக்கம். கொங்கு காலேஜ் கரூர், கொங்கு காலேஜ் கரூர் அணியினர் இங்க முன்னாடி வாங்க. சாமி கொங்கு காலேஜ் கரூர், கொங்கு காலேஜ் கரூர் கண்ணு வரீங்களா? நீங்களா?
ஏன் காளிப்பட்டி வந்துட்டாங்க, சூரம்பட்டி என்ன பண்றீங்க? அறுபத்தி எவ்வளவு நேரம் ஆகுங்க?
நான் விழாக்குழு ஆடுகளை இறங்க சரி பண்ணிக்கோங்கண்ணா. லைன் போடுறதுக்கு யாரும் இல்லைண்ணா.
காலிறுதிப் போட்டியிலே வெற்றி வாய்ப்பை இழந்த கொங்கு காலேஜ் அணியினருக்கு
நான் சூரம்பட்டி
பட்டாஸ்பாளையை சேர்ந்த தேவா நண்பர்கள் வந்து இந்த பரிசினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுக்கு எப்போ சொல்லியாச்சு, லேட் பண்றீங்க.
கோவிந்தராஜ் அப்படியே வாங்க, மூணு பேர் வாங்க.
சூரம்பட்டி நான் கோர்ட்டுக்கு லைன் போடுறதுக்கு யாராச்சும் வாங்கண்ணா.
இந்த போட்டியை இந்த விளையாட்டு போட்டியிலே கால்கட்ட பரிசினை வழங்குவர் சி சுந்த சுந்தர சுந்தராம்பாள் நினைவு கோப்பை வழங்குவர் கே சி மயில்சாமி அவர்கள் ரூபாய் ஐநூறு மற்றும் சிறப்பு பரிசு ஐநூறு
நான் ஆடுகளம் இறந்துக்கு கோடு போடுறதுக்கு யாராச்சும் வாங்க. நான் சூரம்பட்டி தம்பி சூரம்பட்டி வாங்க.
ரிவிசன்
போட்டார். சபரி
ரிவிசன் நீ கேளுங்க. ரிவிசன் ரிவிசன் பல்ல காட்டாதீங்கண்ணா.
அப்படியே ஒட்டி இல்லைங்க. எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்த கொங்கு காலேஜ் கரூர் அணியினருக்கு எங்களது கமிட்டியின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் கோர்ட்டுக்கு கோடு போடுறதுக்கு யாராச்சும் வாங்கண்ணா.
நான் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கண்ணா, மழை வர மாதிரி இருக்குண்ணா.
நான் விழாக்குழு
கமிட்டி அங்கே மேட்ச் முடிப்பாங்களாண்ணா.
விழாக்குழு ஆடுகளம் இறந்துக்கு லைன் போடுறதுக்கு யாராச்சும் வாங்க. லைன் அம்பேருக்கு ஆள் இல்லைண்ணா. விழாக்குழு.
நான் மழை வர மாதிரி இருக்குண்ணா, ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காம வேற வேலையை பாருங்கண்ணா.
சரி அண்ணா, அண்ணா அண்ணா தம்பி வேறு வேறு இங்கே வேறு இங்கே வேறு
அண்ணா உள்ளே சத்தம் வேணாண்ணா, வெளியே வந்து எதா இருந்தா பேசிக்கோங்கண்ணா. உள்ளே எங்கள் மேட்ச் நடக்கணும்ண்ணா, இங்கே வேற மழை வர மாதிரி இருக்கு, மேட்ச் முடிக்கணும். இந்த ருபிசன் ருபிசன் நீங்கள் தான் கேட்கணும் ருபிசன். அண்ணா உள்ளே என்ன ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கண்ணா, மழை வர மாதிரி இருக்கு, மேட்ச் முடிக்கணும்ண்ணா. நீங்கள் விளையாண்டு சண்டை போட்டுருக்கலாம் நேரம் இல்லை.
கண்ணு இங்கே பாருங்க, போயிருங்க, யாரும் இங்கே நிற்காதீங்க. ஆடியன்ஸை தயவு செஞ்சு வெளியே போயிருங்க.
நான் ஆடியன்ஸ் எல்லாம் வெளியே வாங்கண்ணா. உள்ள கமிட்டி அபிஷியல் கேப்டன் ரெண்டு பேர் இருந்தா மட்டும் போதும், எல்லாரும் வெளியே வாங்க.
இங்க பாருங்க, யா தயவு செஞ்சு அபிஷியல் கூப்பிடுறாங்க, அபிஷியல் கூப்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் கரெக்டான ரீசன் சொல்லுங்க.
முதல்ல கேப்டன் மட்டும் வந்து போய் பேசுங்க.
ஆமாம் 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 வெளியே தயவு செஞ்சு.
இருங்க இருங்க.
மரணா.
நான் ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியே வாங்கண்ணா.
ஏங்க அப்படியே ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியே போயிருங்க.
ருபிசா கோவப்படாத ருபிசா.
பிளேயர்ஸ் தவிர யாரெல்லாம் வெளியே போய் நில்லுங்க.
ருபிசா கபடி விளையாட முடியாது, கராத்தே நினைச்சிட்டு இருக்க.
கண்ணு இங்க பாரு.
மரம்
டேய் இந்த வாங்க சிவா, கண்ணு வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு வெளியே வாங்க. மாப்பிள நடுவர் நடுவர் போட்டியை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் ஆரம்பிச்சு அப்புறம் பேசிக்கலாம், எதுனாலும் பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
சபரி இந்த கோர்ட் டூக்கு ரெண்டு பேர் லைன் நம்பர் வாங்க. ஏப்பா கோர்ட் டூக்கு ரெண்டு பேர் வாங்கப்பா, நான் ஒண்ணுதான் இருக்கிறேன். லைன் நம்பர் ரெண்டு பேர் வாங்கப்பா.
வெளியே வாங்கண்ணா ஆடியன்ஸ் எல்லாம்.
வராங்க வராங்க வராங்க, ஒரு நிமிஷம். ஏப்பா கோர்ட் டூல கூட மேட்ச் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குது. லைன் நம்பர் ரெண்டு பேர் போங்க.
லைன் நம்பர் வந்திருந்தீங்கன்னா நாங்க அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குண்ணா ஒரு மேட்ச்.
லைன் நம்பர் கோர்ட் டூ போங்கடா ரெண்டு பேரு.
அண்ணா மழை வர மாதிரி இருக்குன்னா இப்ப ரெண்டு டீமுமே விளையாட முடியாதுண்ணா கடைசியில.
அந்த சைடு போ போ, டக்குன்னு போ, லைனுக்கு போ.
மழை வந்துச்சுன்னா ரெண்டு.
வந்து நின்னுக்கிறீங்களா? ஆ ரைட் ஜூட். ஆ சுப்பிரமணியன் அவருக்கு தெரியும், அவர் ஆடி இருக்கிறாருண்ணா. ஆக்சுவலி அவர் ஆடி இருக்கிறார். வேணும்
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவர் என்ன சொல்றாங்களோ அதுக்கு கேட்டு விளையாடுங்க. என்ன பண்றது?
நம்ம எப்படி சேரை விட்டு எந்திரிப்பா, சேரை உட்காந்து எந்திரிடா கோபி.
உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்குறோம். ஓடிபி காமிச்சிருங்க. அவங்க என்ன அபிஷியல் என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சிருங்க, அவ்வளோதான்.
மீண்டும் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
ரெண்டு நிமிஷம் டைம் இருக்கு.
ஈரோடு மாவட்டமா சேலம் மாவட்டமா?
மழை வர போகுதாண்ணா?
காளிப்பட்டியா சூரம்பட்டியா?
ஆகுதுண்ணா. நான் நோ ஆர்குமெண்ட்.
சூரம்பட்டி இரண்டு, காளிப்பட்டி ஒன்று. ரெண்டு ஒன்று, ரெண்டு ஒன்று, மூணு ஒன்று.
நான் நோ ஆர்குமெண்ட்.
சூரம்பட்டி மூணு, காளிப்பட்டி ஒன்று.
நாளைக்கு காலையில
ஓ வேணாம், உள்ள போனா
நாளைக்கு காலையில அஞ்சு எடுத்துனா எண்பத்தெட்டு தான் ஆகும். நாளான்னைக்கு தான் உன்னால சிஎஸ் விளையாட முடியும். ஏஹா, நாளான்னைக்கு விளையாட முடியாதுடா. தொண்ணூற்றி மூணு தான் வரும். பிஆர் தான் விளாட முடியும். பிஆருக்கு தொண்ணூறு தானே?
மூணு ஒன்று.
ஓ, டெம்பர் எடுத்துட்டா இல்லை அப்படியே ஒட்டிட்டானா?
இசி மெம்பர் தாமோதரன் அவர்கள் களம் எண் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Garudan Salem, third raid,
EC member Damodaran வாங்க.
சும்மா பார்த்துக்கோங்க, அப்புறம் கழட்டிட்டு
third raid Salem.
ஒட்டிடுவேன்.
Waste ஒட்டணும்.
Rajupatti நான்கு, கருடன் சேலம் ஒன்று.
கீழே
இவருதான் டிஸ்பிளேல தான்டா அடி விழுவும். என்ன வச்சு கழட்டுன?
நீ தானே கல்லு.
நீ முக்காவாசி கழட்டி போட்டு கழட்டிட்டானுங்கிற.
இங்க மறுபடியும் ஒட்டாத, ஒட்டக்கூடாது. ஏன்டா
முக்காவாசி கழட்டிட்டு கழட்டிட்டாங்கிற.
இங்க டெம்பர் சரியில்லடா. போன் கூட போன் கூட ஒட்டி
ஹலோ
உன் போனே சரியில்லைடா.
தந்தானுங்களா? இந்த மாதிரி ஒட்டாதடா, லைன் வரும்.
ராஜுபட்டி ஆறு, கருடன் ஒன்று.
உன் போனே சரியில்லை.
பைத்தியாரன்ட்டு வாங்கிட்டேன். ஏன்னா அவசரப்பட்டு.
டவரு ஃபைவ் ஜி கிடைக்க மாட்டேங்குது, போன் ஹேங் ஆகுது.
நான் தீபகண்ணா.
அண்ணா மணிங்கண்ணா. அம்மா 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 அம்மா.
சிறும்பட்டி எட்டு, கருடன் ஒன்று. பத்து ஒன்று.